கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் தியானத்திற்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை இந்த மாதத்திற்கு அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்திற்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஒரு விசை கண்களை மூடி நாம் செபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த அதிகாலை ஜெப வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வேத வார்த்தைகள் மூலமாய், வசனங்கள் மூலமாய் கர்த்தர் எங்களோடு கூட பேசுங்க. தகப்பனே ஸ்தோத்திரம். குறைகளை நிறைவாக்குற உம்முடைய தேவ மகிமை எங்கள் ஒவ்வொரு மேலும் காணப்படும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. இந்த அக்டோபர் மாதம் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் வேத வசனங்கள் ஆண்டவரே எங்களை நிரப்பிக் கொள்ளும்படியாய் முப்பதும் அறுபது நூறுமாய் எங்களிலே பெருகும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. கிருபைக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என வாசிக்கிறோம், வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இங்கே கொடியேற்றுவார் என்கிற அந்த வார்த்தையை நாம் சற்று கவனிக்கும் பொழுது ஒரு ஜெயத்தை குறிக்கிறது. ஒரு தேசத்திலே அந்த தேசம் வெற்றி பெற்றிருக்கும் பொழுது அந்த தேசத்துடைய கொடியானது அது பறந்து கொண்டிருக்கும். அது தோல்வி அடைந்தால் அந்த தேசத்தின் மேலே மற்ற நாட்டினுடைய நாட்டை ஜெயம் எடுத்தவருடைய தேசத்தினுடைய கொடி பறக்கும். கொடியானது ஜெயத்தை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஜெய ஜீவியம் மிகவும் அவசியம். நம்ம வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியங்களில, இம்மையிலே, மறுமையிலே நமக்கு ஒரு ஜெயம் அவசியம். இந்த ஜெயத்திற்கு அடையாளமாக இந்த கொடியேற்றுகிற இந்த காரியம் காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே நாம் பார்க்கிறோம், சத்துருக்கு மேல ஒரு ஜெயம். இந்த ஜெயத்தினாலே ஒரு கொடியை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார்.
அதை எதன் மூலமாய் நம்ம அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், அதே ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணுல நாம் வாசிக்கும் பொழுது, உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் எந்தென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்றும் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய ஜீவிதத்தில நமக்கு ஒரு ஜெயம் வேண்டும் என்று சொன்னால் நம்ம மேல பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதல் இருக்க வேண்டியது அவசியம். உன் மேல் இருக்கிற என் ஆவி, பரிசுத்த ஆவியினுடைய அசைவாடுதல், பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு, நிரப்புதல், அது நமக்குள்ளே காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயம் உண்டாகும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் கர்த்தருடைய வார்த்தையும் தனக்குள்ளே கொண்டிருக்கிறவர்கள், தனக்குள்ளே அதை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவாய் பெற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு ஒரு ஜெயம், ஒரு ஜெயக்கொடி அது கொடுக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றோருடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிறார். இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தாழ்மை உள்ள ஜீவியம் செய்கிறவர்களுக்கு இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மகிமைப்படாது இருந்ததுனாலே பரிசுத்த ஆவியானவர் அருளப்படவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ ஆண்டவர் நம்மிலே மகிமைப்படணும். நம்மை நாம் தாழ்த்தும் பொழுது, கிறிஸ்து நம்மிலே உயரும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே ஊட்டப்படுகிறார். அதே போல ஆண்டவருடைய வார்த்தையும் நம்மிலே எப்பொழுதும் இருதயத்திலே நிரம்பி இருக்க வேண்டியது அவசியம். பரிசுத்தாவின் அபிஷேகம் கர்த்தருடைய வார்த்தையும் நமக்குள்ளே நிறைந்திருக்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு ஜெயக்கொடி அது பறக்கிறதாய் காணப்படுகிறது. இது தாழ்மையின் மூலமாய் உண்டாகிறது. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாவதாக இந்த கொடியை குறித்து, ஜெயக்கொடியை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, ரட்சிப்பினாலே ஒரு ஜெயக்கொடி நம்மளே பறக்கிறது என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம், உமது வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ரட்சிப்பினாலே மகிழ்ந்து தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். ரட்சிப்பு நமக்கு ஒரு ஜெயக்கொடியை கொடுக்கிறது. இந்த கோடான கோடி ஜனங்கள் வசிக்கிற இந்த உலகத்திலே ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் அவன் ஜெயம் பெற்றவனாய் காணப்படுகிறான். அவன் மேல எப்பொழுதும் ஒரு ஜெயக்கொடி பறந்து கொண்டு இருக்கும். தேவன் அவனை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் அவனை ரட்சித்திருக்கிறார். உளையான சேற்றிலிருந்து பாவத்திலிருந்து தூக்கி எடுத்திருக்கிறார். அதனால ரட்சிப்பு நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறது, ஜெயக்கொடியை நம்மளே பறக்க செய்கிறது. கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றவங்க, மனம் திரும்புதலை பெற்றவங்க, ஜீவபுஸ்தகத்துல பேர் இருக்கிறவங்க, அவங்க ஜெயம் எடுத்தவங்க, அவங்க மேல ஒரு ஜெயக்கொடி எப்பொழுதும் பறந்து கொண்டிருக்கிறோம். அதனால பிரதானமான அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாய், இந்த ஜெயக்கொடியை பெற்றுக்கொள்ளும்படியாய் வாஞ்சிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த ரட்சிப்பு விசுவாசத்தினாலே உண்டாகிறது. கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்தின் மூலமாக உண்டாகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அதே போல மூன்றாவதாக ஒரு ஜெயக்கொடி நம்மிலே பறக்கிறதற்கு நாம் தேவனிடத்திலே அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷிக்கு ஒரு ஜெயம் உண்டாகிறது. ஆயத்தமுள்ள ஒரு ஜீவியம் செய்யும் பொழுது நாம் ஜெயம் பெற்றவர்களாய் காணப்படுகிறோம். கர்த்தருடைய வருகைக்கு எப்போதும் ஆயத்தமா இருக்கிற ஒரு மனுஷன் ஜெயம் பெற்றவனாய் காணப்படுகிறான். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இந்த வார்த்தை வண்ணமாய் சொல்கிறது, வாசல்கள் வழியே பிரவேசியுங்கள், ஜனத்துக்கு வழியை செவைப்படுத்துங்கள், பாதையை உயர்த்துங்கள் உயர்த்துங்கள், அதில் உள்ள கற்களை பொறுக்கி போடுங்கள், ஜனங்களுக்காக கொடியை ஏற்றுங்கள். அதன் பின்பு அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கர்த்தரின் கர்த்தர் பூமியின் கடையாந்திரம் வரைக்கும் கூறுகிறார். இது தேவனுடைய வருகையை குறிக்கிறது, அந்த வருகைக்கான ஆயத்தத்தை குறிக்கிறது. அந்த வருகை வருகையிலே கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு யாரெல்லாம் ஆயத்தமா இருக்கிறாங்களோ அவங்க ஒரு ஜெயஜீவியம் செய்கிறாங்க. அவங்க மேல ஒரு ஜெயக்கொடி பறக்கிறதாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பலிகளோடு என்னோடு உடன்படிக்கை பண்ணி கொண்ட பரிசுத்தவான்களை கூட்டுங்கள் என்று சொல்லி கடைசி நாள்கள் ஆண்டவர் சொல்லுவார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒரு பரிசுத்த ஜீவியம், ஒரு பரிசுத்தவானாய் பரிசுத்தவாட்டியாய் ஜீவிக்கிற ஒரு ஜீவியம் கொண்டவர்கள் மேலே இந்த ஜெயக்கொடி பறக்கிறது. பரிசுத்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பரிசுத்தவான் அவன் ஜீவியத்துல அவன் ஜெயம் எடுக்கிறவனாய் காணப்படுகிறான். அவனுக்கு தோல்வி இல்லை. அவன் தோற்றாலும் மறுபடியும் எழுந்திருப்பான், கீழே விழுந்தாலும் எழுந்திருப்பான். அந்த பரிசுத்தவான் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிற அப்படின்னாலே அவன் ஜீவியத்திலே அவனுக்கு ஒரு ஜெயக்கொடியை அவன் கர்த்தர் கொடுக்கிறான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம்.
அதே போல கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு ஜெயக்கொடி தேவன் கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, இருபத்தி மூணாவது வசனத்திலே வனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ ஜாதிகளுக்கு நேராக என் கரத்தை உயர்த்தி ஜனங்களுக்கு நேராக என் கொடியை ஏற்றுவேன் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய கீழ்ப்பகுதியிலே, நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று அப்பொழுது அறிந்து கொள்வாய். இப்ப கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் ஒரு கொடியை கொடுக்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை நம்பி அவர் மேல நம்பிக்கை, இது நம்பிக்கையை குறிக்கிறது. இந்த நம்பி கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, வெளிச்சம் இல்லாதனால இருளிலே நடந்து கர்த்தருக்கு பயந்தவர்கள் இருளிலே நட நடக்கிற சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொள்ள கடவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் மேல நம்பிக்கையாய் காத்திருக்கிறவங்க, நம்பிக்கையா இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஆண்டவர் ஜெயக்கொடியை அவர் கொடுக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். இதே போல ஆண்டவரை நேசிக்கிறவர்களுக்கு, கர்த்தர் மேல அன்பா இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஜெயத்தை கொடுக்கிறார், ஜெயக்கொடியை கொடுக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உன்னத பாட்டு உன்னத பாட்டு ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே விவரமாக எழுதப்பட்டிருக்கிறது. நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். ஐந்தாவது வசனத்துல அவர் கொடிகளுக்குள்ளே மேய்கிறார் மேய்கிறார் கொடி கொடிகள் பறக்கும் படையை போல கெடியானவள் என்கிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கொடி கொடி பறக்கும் படையை போல். கர்த்தருக்கு சோதரம். நான் என் நேசருக்கு, நான் என் நேசருடையவள், அவனுக்கு பிரியமானவர் என்று சொல்லி நாம் அதில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு தோத்துறோம். என் நேசர் என்னுடையவர் என்று சொல்லக்கூடியவங்க, தேவன் மேல அன்பா இருக்கிறவங்க, ஆண்டவரை நேசிக்கிறவங்க, ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்களுக்கு ஒரு ஜெய ஜீவியம் உண்டு. அவர்கள் மேலே ஒரு நேச கொடி அது பறக்கிறதாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். கடைசியாக கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு கொடியை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபதாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல, சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இது மிக முக்கியமான ஒரு காரியம். யாரெல்லாம் அந்த உலகத்துல கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறாங்களோ, கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்யறாங்களோ, கர்த்தருக்கு பயந்து வருகை ஆயத்தமாகறாங்களோ, அவங்களுக்கு கர்த்தருக்கு பயந்தவங்க சிறியோர் பெரியோர் எல்லோருக்கும் ஆண்டவர் ஒரு கொடியை கொடுக்கிறார், ஒரு ஜெய கொடியை கொடுக்கிறார்.
கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு காரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரை சேவிக்கிறதுக்கு நாம் கர்த்தரை பய நம்ம பயத்தோட கர்த்தரை நாம் சேவிக்கணும், நடுக்கத்தோட களி கூறணும் என்று வசனம் சொல்லுகிறது. சேவிக்கிற காரியங்கள், அவருக்கு ஊழியம் செய்கிறது, இந்த ஜீவியம் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பயந்து நாம் ஜீவிக்கும் பொழுது ஒரு ஜெயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நம்ம மேலே ஒரு ஜெயக்கொடி அது பறக்கிறதாய் காணப்படுகிறது. இது பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். இந்த இந்த ஆறு காரியங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற தேவனுடைய வார்த்தையை தன்னுக்குள்ளே கொண்டிருக்கிற ஒரு மனிதன் ஜெயம் பெற்றவனாய் காணப்படுகிறான். அவன் மேலே ஜெயக்கொடி பறக்கும். இது தாழ்மையின் மூலமாய் உண்டாகிறது. இரண்டாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களோ, விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஜெயஜீவியம் உண்டு. ஜெயஜீவியத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு ஜெயக்கொடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக கர்த்தருடைய வருகைக்கு யாரெல்லாம் ஆயத்தமா இருக்கிறாங்களோ, பரிசுத்தமா ஜீவிக்கிறாங்களோ, இந்த பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டிகளுக்கு ஒரு ஜெய ஜீவியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அவர் மேலே ஒரு ஜெயக்கொடி பறக்கிறதாய் காணப்படுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் ஒரு ஜெய ஜீவியத்தை கொடுக்கிறார். அந்த நம்பிக்கையின் மூலமாய் அவர்கள் ஒரு ஜெயக்கொடியை பெற்று அவங்க ஜீவிக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐந்தாவதாக கர்த்தரை நேசிக்கிறவங்களுக்கு, அன்பு கூறுகிறவங்களுக்கு ஒரு ஜெயக்கொடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவதாக கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு தேவன் ஒரு ஜெயக்கொடியை கொடுக்கிறார். நம்முடைய ஜீவியத்துல ஒரு ஜெய ஜீவியம் ரொம்ப மிக மிக அவசியம். கர்த்தருக்கு பயந்து நடந்து இதன் மூலமாய் அந்த ஜெயக்கொடியை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் வாழ்நாள் முழுவதும் நம்முடைய ஜீவியம் உள்ளும் புறமும் ஜெயஜீவியமாய் இருக்கும்படியாய் தேவன் விரும்புகிறார். பிரச்சனைகள், வியாதிகள், வியாகுலங்கள், அனுதினமும் சந்திக்கிற சத்துருடைய காரியங்கள் எல்லாவற்றின் மேலும் தேவன் ஒரு ஜெயம் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் ஜெயத்தை கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் யாவர் மேலையும் ஒரு ஜெயக்கொடி பறக்கும். கர்த்தர் தாமே இந்த அக்டோபர் மாதம் மாத்திரமல்ல, உங்க வாழ்நாள் முழுவதும் ஒரு ஜெய ஜீவியத்தை கொடுத்து ஒரு ஜெயக்கொடி உங்கள் மேல் பறக்க கிருபை செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே தோல்விகள் ஜெயமாய் மாறட்டும், வியாதிகள் தெய்வீக சுகமாய் மாறட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா, பலவீனங்கள் மாறட்டும், என்னென்ன பிரச்சனைகள் உண்டோ கவலை கண்ணீர்கள் எல்லாம் மாறட்டும்பா, துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒரு ஜெயக்கொடி பறக்கும்படியாய் ஜெபிக்கிறேன், ஒரு ஜெய ஜீவியம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய ஜெயம் அவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.